பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் valluvar vakku யூடியூப் சேனலை பாருங்கள். 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
subam marimuthu ஐயா அவர்கள் ஆதிகால பரிகார நவகலச யாக பூஜைகளை முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு முடித்துவிட்டு தம் குழுவினரோடு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் அருகில் விஜயாபதி என்னும் கடலோர கிராமத்தில் வீற்றிருக்கும் சுவாமி திரு விஸ்வாமித்திரர் ஆலயத்திற்கு நள்ளிரவு வந்து சேர்ந்தார். இந்தியாவிலேயே விஸ்வாமித்திரருக்காக அமைந்திருக்கும் தனி கோவில் விஜயாபதியில் அமைந்திருக்கும் இந்த கோவில் என்பது வரலாற்று சிறப்பு. விஸ்வாமித்திரர் ஆலயத்தில் பக்தர்கள் ஆங்காங்கே அமர்ந்து விளக்கேற்றியதை பார்க்க பரவசமாயிருந்தது. கிராமத்தில் இருந்து தனித்திருக்கும் இந்த கோவில் பௌர்ணமி நள்ளிரவு பூஜைக்கான காத்திருப்பில் கோவில் மண்டபத்தில் குழுவினரோடு subam marimuthu ஐயா அவர்கள் அமர்ந்து கோவிலின் சிறப்புகளை விளக்கினார். தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்த பக்தர்கள் மற்றும் நமது பயணத்தில் வந்த குழுவினர்கள் அனைவரும் விஸ்வாமித்திர மகாலிங்கத்தின் தரிசனத்திற்காக கைகூப்பி காத்து நின்றனர். தேடி வரும் பக்தர்களின் பாவ விமோச்சனங்களை தீர்க்கும் சிறி சக்கரம் எனப்படும் இறைவனின் பாதம் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு அகல் விளக்குகளின் தீப ஒளியில் ஜொலித்துக் கொண்டிருந்தது. திரை விலக்கப்பட ராமபிரானுக்கு மறுவாழ்வு அளித்த விஸ்வாமித்திரர் சிலை மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு தீப ஆராதனைகளோடு பூஜைகள் தொடர ஆரம்பித்தது. விஸ்வாமித்திரரின் தரிசனத்திற்காக மாலையிலிருந்து காத்து கிடந்த பக்தர்கள் அவரின் தரிசனத்தை மனமுருகி வணங்கினர். இறைப்பசியோடு காத்திருந்தவர்கள் விஸ்வாமித்திரரின் தரிசனத்திற்கு பிறகு தங்களின் வயிற்று பசியையும் மகிழ்ச்சியுடன் ஆற்றிக்கொண்டார்கள். நள்ளிரவில் எக்கோவிலிலும் வழங்கப்படாத சிறப்பான தரமான அன்னதான உணவு பக்தர்களின் பசியை அமிர்தமாக போக்கியது. விஸ்வாமித்திரரின் தரிசனம், அன்னதான உணவின் சுவை மயக்கம் குழுவினருக்கு ஆழ்ந்த மௌனத்தை நிலைநாட்ட பேருந்து subam marimuthu ஐயா குழுவினரோடு மற்றும் ஒரு திருத்தலத்தை நோக்கி புறப்பட்டது. காலை நேரத்தில் செந்நிற பொழுதுகள் புலர புலர பேருந்து திருப்பரங்குன்றம் நோக்கி பயணித்தது.
முருகனின் அறுபடை தலத்தின் முதல் தலமும் முருகப்பெருமான் தேவலோகத்தின் இந்திரன் மகள் தெய்வானையை மணந்த இடமான திருப்பரங்குன்றத்தில் வந்து நின்றது பேருந்து. மலையை குடைந்து வடித்தெடுக்கப்பட்ட குடவரை கோவிலில் முருகன் அமர்ந்த நிலையில் வேலோடும் அருகில் தெய்வானையோடும் வீற்றிருக்கும் அழகை காண பக்தர்கள் தினம் தினம் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கின்றனர். அன்று பௌர்ணமி என்பதால் முருகனின் அருளை பெற உச்சி வெயிலையும் பொருட்படுத்தாத பக்தர்கள் சிலர் கிரிவலம் வந்து ஆலயத்தின் முன்பாக நின்று கிரிவலத்தை நிறைவு செய்தனர். சங்க காலம், சேர சோழ பாண்டியர்கள் நாயக்கர்கள் காலம் கடந்தும் கோயிலின் புகழும் முருகனின் அருளும் நிலைத்து நிற்கிறது. ஆதிகால பரிகார பயணத்தில் வந்த சென்னையை சேர்ந்த ஷியாமலா அம்மையார் பயணத்தின் அனுபவத்தை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம்.
வணக்கம், என்னோடய பேர் ஷியாம்லா. நான் சென்னையிலேருந்து வரேன். என்னோடய பையனுக்கு திருமணம் விரைவில் நடைபெறவும் வீட்டில் இருக்க கஷ்டங்கள் தீரவும் subam marimuthu ஐயா அவர்களை சந்தித்து நாங்கள் ஜாதகத்தை பார்த்தோம். அவர் வந்து எங்கள் பிரச்சனைகளுக்கு சில கோயில்கள் பரிகார தலமாக கூறினார். அதில் முதல் பல இடம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர். எப்படி போகிறத யோசிச்சுட்டே இருக்கும்போது அவரே எங்கள் எல்லாரையும் 50 பேர்கிட்ட ஒரு அழைச்சின்னு போய் அழைச்சின்னு வரேன்னாரு. அந்த ஒரு குடும்பமாக நாங்கள் கிளம்பி சென்று திருச்செந்தூர் சந்தித்தோம். அதில் எங்களோட பிரச்சனைகள் விரைவில் தீரணும்னு சொன்னார். அதே மாதிரி கோயிலுக்கு போனோம். கடலை நீராடி நாழி கிணறுலாம் பண்ணி அர்ச்சனை செஞ்சு நான் ஒரு 11:30 மணிக்கு நாங்கள் வெளியே வந்தேன். வெளியே வந்து பார்த்தோம்னா என்னோடய மகனுக்கு உடனே ஒரு பெண் வீட்டிலேருந்து அழைப்பு வருது. எனக்கு அது ஒரு நல்ல ஒரு இது அறிகுறியாக தெரிஞ்சது. ஸோ நம்ம போனால் அந்த நம்மளோட பிரச்சனைகள் தீர்றது உடனடியாக கண்கூடாக நான் உணர்ந்தேன். அதை கடல்லலாம் குளிக்கும் போது எங்களை மனசில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சந்தோஷமாக வீட்டையே மறந்துட்டு நாங்கள் ஒரு குடும்பமாக ஒரு ஜாலியாக அந்த கடவுளோட அனுகிரகம் கிடைக்க பெற்றதா நினச்சிக்கிட்டு அடுத்தது நாங்கள் இதுக்கு போனோம். உவரின்ற ஒரு இடத்துல எல்லாருடைய பிரச்சனைகளுக்கு கூட்டு பிரார்த்தனை பண்ணால் 21 தலைமுறைக்காக நம்மளோட முந்தையர்கள் யாராவது கல்யாணம் ஆகாமல் இறந்துட்டு அவங்க திதி கொடுக்க மறந்துருந்தா அதனோட இது கூட நம்ம ஜாதகத்தில் காட்டும் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டு பிரார்த்தனையாக 9 கலசங்களை வைத்து ஒவ்வொரு நவகிரகம் நட்சத்திரங்களுக்கும் பௌர்ணமி இரவில் சூப்பராக எங்கள் எல்லாரையும் சொல்ல வச்சு சொல்ல சொல்ல எங்களுக்கெல்லாம் வந்து அதில் பயங்கரமாக ஒரு இது ரிலீஃப் கிடைச்ச மாதிரி அந்த நிமிஷமே நாங்கள் உணர்ந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட கடலை நீராடிட்டு அங்கேருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு நாங்கள் நேராக விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு போனோம். அங்கே போனீங்கன்னா ராமரோட பிரம்மத்தி தோஷமே தீர்ந்த இடம், எத்தனை பெரிய தோஷமாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லாமே நிறைவேறும், எந்த ஒரு பிரார்த்தனையும் நடக்கும் அப்படின்னாரு. பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாக அபிஷேகம்லாம் இருக்கும், அதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். அங்கே போனோம். அபிஷேகம்லாம் முடிஞ்சு புஷ்பாஞ்சலியெல்லாம் செலுத்தினாங்க. அனைத்தும் நாங்கள் பார்த்து அவரை வணங்கிட்டு ஈஸ்வரர் அகிலா அந்த அம்பாளையும் பார்த்துட்டு அங்கே காளி அம்மன் இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இரவு அங்கே கொஞ்ச நேரம் தங்கிட்டு 2 மணிக்கு மேலே கிளம்பி நேராக திருப்பரங்குன்றம் முருகனை தரிசிக்க வந்தோம். இங்கே வந்ததும் நாங்கள் அதையும் பார்த்துட்டு எங்களோட வேண்டுதல் கோரிக்கை அனைத்தையுமே ஒட்டுமொத்தமாக முருகனை காலடி சமர்ப்பித்து வணங்கி இம்மையிலும் நன்மை தரும் கோயிலுக்கு நாங்கள் போக போகிறோம். அந்த கோயிலையும் நல்ல விசேஷம் சொல்கிறாங்க. சிவன் பார்வதி அவர்கள் வந்து லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்குது. சிவனோட நேரடி முகத்தை நம்ம காண முடியாது. அந்த எல்லா தீர்வுக்கும் அங்கேயும் வந்து நல்லது கிடைக்கும். இந்த ஜென்மத்திலேயே நமக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறும். ரொம்ப நாள் இல்லாமல் உடனடியாக வேண்டுதல் நிறைவேறும். அந்த இதுக்கு நாங்கள் போக போகிறோம்.
பயணத்தின் இறுதியாகவும் பயண நோக்கம் முழுமை பெறவும் ஒரு திருத்தலத்தை நோக்கி பேருந்து பயணித்தது. மதுரை நகரத்தின் பரபரப்பான பகுதியின் மத்தியில் பேருந்து வந்து நிற்க subam marimuthu ஐயா அவர்களை பின்தொடர்ந்து குழுவினர் பேருந்திலிருந்து இறங்கினார்கள். மதுரை தெற்கு மாசி வீதி மேல மாசி வீதி சந்திப்பில் அமைந்திருக்கும் இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலானது பூலோகத்தின் கைலாயம் என அழைக்கப்படுகின்றது. கோயிலுக்குள் subam marimuthu ஐயா அவர்களை வரவேற்று கோயில் நிர்வாகத்தினர் கோயிலின் சிறப்பை பற்றியும் இங்கு மோட்ச தீபம் ஏற்றுவது பற்றியும் விளக்கினார்.
சரி.
இது யாருக்காண்டி? முன்னோர்களுக்காண்டி போடுறது.
சரி.
அவங்க நின்ன இடத்துல ஒரு சுத்து.
சுற்றி அந்த விளக்கு வச்சு.
மற்ற நீங்கள் சொன்னதெல்லாம் நல்லது.
சரி, நான் சொல்லிடுறேன்.
வரிசையாக வைக்கப்பட்டிருக்கும் தீபத்தட்டுகள், கோவில் பிரகாரத்தில் அகல் விளக்குகள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்க பக்தர்கள் மேலும் தங்களின் வேண்டுதல்களுக்காக தீபத்தை ஏற்றி வழிபடுகின்றனர். எல்லோரும் மோட்ச விளக்கு ஏற்றுவதற்கு பூஜை பொருட்களுடன் காத்திருக்க, மோட்ச விளக்கு ஏற்றுபவர் ஏன் விளக்கு ஏற்ற வேண்டும், ஏற்றுவதால் என்ன நன்மைகள் என்பதையும் விளக்குகிறார்.
ஆனால் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் சொல்கிறத கவனிங்க. கையில் நெய் கொடுத்துருக்கேன்ல, கொஞ்சம் சொல்கிறத கொஞ்சம் கவனிங்க. ஆமாம், இப்போ யார் யாரெல்லாம் இல்லையோ, அப்பா அம்மா தாத்தா பாட்டி, நீங்கள் உங்கள் மனைவி வழி இல்லை உங்கள் கணவர் வழி, அவங்களுடைய அப்பா அம்மா யார் யார் இல்லையோ அவங்களுடைய ஆன்மாலாம் மோட்சத்தை அடையன்னு பிரார்த்தனை பண்ணி கொடுங்க. நாங்கள் அங்கே ஏற்றும் போது அந்த ஒவ்வொரு குடும்பத்தார் பேர் போட்டிருக்கோம்ல, ஒவ்வொரு குடும்பத்தார் பேரும் மூவேல் 21 தலைமுறைக்கு சேர்த்து தான் மோட்ச தீபம் ஏற்றுவோம். இருந்தாலும் உங்களுடைய நாலேஜுக்கு யார் யாரெல்லாம் இல்லையோ அவங்களுடைய ஆன்மாலாம் மோட்சத்தை அடைய நல்லா பிரார்த்தனை பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நான் மேலே தீபம் ஏற்றிடுவேன். உங்க தீபம் ஏற்றி சொல்லுவேன், ஒன்றாவது தீபம் ரெண்டாவது இன்னார் குடும்பத்தாருன்னு சொல்லுவேன் வரிசையாக. அவங்கவுங்க தீபத்தை பார்த்து யார் யாரெல்லாம் இப்போ நினச்சி கொடுத்தீங்களோ அவங்களுடைய ஆன்மாலாம் மோட்சத்தை அடையணும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே இருக்க சிவன் வந்து ஆத்மலிங்கேஸ்வரர், ஆன்மாக்களுக்கெல்லாம் முக்தியும் மோட்சமும் கொடுக்கக்கூடிய நிலையில அருள்பாலிக்கிறாரு.
இங்கே அதனால இங்கே மோட்ச தீப ஏற்றுறது ரொம்ப விசேஷம். யார் யாரெல்லாம் நினைச்சீங்களோ அவங்களுடைய ஆன்மாலாம் சாந்தி அடைஞ்சு மோட்சத்தை அடையணும் நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணி.
மோட்ச விளக்கு ஏற்றுபவர் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக நெய் பாட்டிலை கொடுத்து தன் முன்னோர்களை நினைத்து வேண்ட சொல்லி மீண்டும் அந்த நெய் பாட்டிலை பெற்றுக்கொண்டு கோயிலின் மேலே சென்று மோட்ச விளக்கு ஏற்றும் இடத்தில் நின்று ஒவ்வொருவரின் பெயரையும் தனித்தனியாக சொல்லி மோட்ச தீபமும் ஏற்றப்பட அனைவரும் கீழிருந்து கைகளை குவித்து தம் முன்னோர்களை நினைத்து உருகி அவர்களின் ஆன்மாக்களோடு சங்கமித்து நிற்கும் பக்தர்களின் காட்சியானது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத இறை உணர்வின் வெளிப்பாடாக அமைகிறது. subam marimuthu ஐயா அவர்களை பற்றி அறிந்து அவர் கூறிய பரிகாரங்களை செய்து பயனடைந்த பக்தர் சூரிய நாராயணன் என்பவர் தற்செயலாய் இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் சந்தித்து அவரடைந்த பயனை பற்றி நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்.
என்னுடைய பேர் வந்து சூரிய நாராயணன். நான் கொடுமுடி. நான் வந்து திரைப்படம், என்னோடய தாத்தா TK Shanmugam, TK Bhagavathi. நான் ஃபிலிம் டைரக்ட் பண்ணதுக்காக நிறைய ட்ரிப் முயற்சி பண்ணி ஒரு ஸ்டெப் கூட வைக்க முடியல. ஐயாவை பார்த்ததுக்கு, ஐயாவுடைய பேட்டி பார்த்து நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இப்போ ஒரு ஃபோன் வந்திருக்கு. அதாவது விஸ்வாமித்திரர் கோயிலில் போய் அந்த பூஜையை பண்ணி, நவகலச பூஜையை பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த 64 தோஷம் போய் இப்போ தான் நான் ஒரு ஸ்டெப் ஒரே ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஒரு மாதம் தான் ஆச்சு மொத்தமே. போன பௌர்ணமிக்கு நாங்கள் போய் பூஜை பண்ணி இந்த பௌர்ணமிக்கு இவங்க இங்கே வந்து பார்க்குறேன். அதனால் அந்த லக்கணத்தில் மாந்தி உள்ளவங்க இந்த மாதிரி, அதாவது லக்கணத்தில் மாந்தி உள்ளவங்க வாழ்கிறதே வேஸ்ட்டு, நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்களையும் வாழ வைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொன்னது ஐயா marimuthu ஐயா அவர்கள் தான், subam marimuthu. உண்மையிலேயே அது பெரிய விஷயம். அது நிறைய ஒரு நீங்கள் கண்ணாலே பார்த்துருக்கலாம். இப்போ கூட நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் அவங்கள உண்மையிலே பார்க்க ரொம்ப சங்கடமாக இருந்தது அந்த அன்னைக்கு.
இங்க இருக்காங்க, பின்னாடி பின்னாடி இருக்காங்க.
பின்னாடி இருக்காங்க. இது வந்து எனக்கே சங்கடமாக இருந்துச்சு. இந்த பொண்ணு கடவுளை இப்படி பண்ணிட்டியே, என்ன இப்படி இருக்காங்க, பூரா பிளாக்கு, என்ன இப்படி இருக்காங்களே இது. ஆமாம், ஆனால் இந்த அம்மா பண்ணிருச்சு நவகலச பூஜை பண்ணதுக்கப்புறம் இப்படி ஆச்சு. ஆனால் ஒருத்தர் வந்து 4 டைம் வந்து வந்துட்டு போகிறாங்க, என்ன பண்ணல. நான் அவர்கிட்ட கூட சொன்னேன், இவர்கிட்ட போங்க, நீங்கள் நவகலச பூஜை பண்ணாமல் இது நடக்காது, சும்மா கும்பிட்டு பிரயோஜனம் இல்லை, நவகலச பூஜை பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் கேட்டு போயிருக்காரு. ஆனால் இவங்க தான் பண்ணாங்க அன்றைக்கி, இவங்க பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அவங்க ஆள் பிரில்லியன்ட் பார்க்க எனக்கு ஆச்சு பிரைட்டாக இருக்காங்க. அதனால் அதே மாதிரி இந்த கோயில், இந்த இம்மையும் நன்மை தரும் கோயிலில் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ பிடிச்சிங்கன்னாரு. வந்துட்டு போனார் ஒரு ஃபோட்டோ பிடிங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில். அதுவும் உண்மைதான். இந்த கோயிலை காலை வச்சதுக்கப்புறம் தான், ரெண்டு பக்கம் வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு லிங்கே கிடச்சிருக்கு. இப்போ நான் படம் டைரக்ட் பண்ணிடுவேன்னு நம்பிக்கை வந்திருக்கு. என்னோட லக்கணத்தில் சூரியன் எனக்கு.
ஆனால் எனக்கு இன்னும் ஃபுல்லாக தெரியாது. இவர் ஏதோ இவர் சொல்கிறத வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு தவிர எனக்கு மறுபடியும் இவர்கிட்ட போய் பார்க்கணும், பார்த்தது என்னுடைய இது என்னென்னு தெரியும். அதனால் இந்த மாதிரி ஒரு தெய்வ உண்மையிலே இத்தனை இது நிறையா நிறையா ஆயிரம் கணக்கான பேருக்கு இவர் இந்த உதவி செய்கிறாரு. இந்த விஸ்வாமித்திரர் கோயில் கூட்டு போயிட்டு வந்துருக்காரு. இவரை நீங்கள் ஒரு உண்மையிலேயே இனிமேல் வாழ முடியாதுன்னு நினைக்கிறவங்க இவரை ஜாதகம் பார்த்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழலாம், அவங்க ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஐயா சுப marimuthu ஐயா அவர்கள், திருப்பூர்.
ரொம்ப சந்தோஷம்.
பயணத்தின் நிறைவு கட்டத்தில் இருக்கும் குழுவினர்கள் subam marimuthu ஐயா அவர்களை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதையும் பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராமச்சந்திரன். நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது வாழ்க்கையில். சொல்ல முடியாது, அது சொன்னாலும் புரியாது. marimuthu ஐயாவுடைய வீடியோ பார்த்துட்டு அவர் ஒரு முறை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன் நான். சில கோயில்களுக்கெல்லாம் போனால் சில பிரச்சனைகள்லாம் தீருதுன்னு சொல்லி சொன்னார். அதுக்காக அவருக்கு அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வழி எங்கன்னு சொல்லி கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணேன் நான். ஆனால் அந்த நேரத்தில் அவங்க சொன்னாங்க, நாங்களே அதுக்கு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம் போகிற மாதிரி வரீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. சரி வரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அவங்க கூட வந்து நான் எல்லா கோயிலும் அவர் சொன்ன மாதிரி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு ஒரு 50-60 பேர் பஸ்ஸில் போயிட்டு எல்லா கோயிலும் போயிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் குமாரசாமி, திருப்பூர்லேருந்து வர்றேங்க. ஐயா subam marimuthu ஐயா வந்து வீடியோவில் பார்த்துட்டே இருப்போம். பார்த்துட்டே இருக்கிறப்போ நிறையா வீடியோவில் நிறையா பேர்த்து பார்த்தேன். இவரை மட்டும் பிடிச்சது. சரின்ட்டு ஐயா நேர் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட்டு கேட்டோம். ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ள அப்பாயின்மெண்ட்டு கிடச்சிடுதுங்க. போய் ஐயாவை பார்த்தோம். ஐயாவை பார்த்தோன்னே இது வரைக்கும் பார்த்த சாதகம், பார்த்த வைத்தியம், பார்த்த வந்து கோயில் அதெல்லாம் காட்டிலும் ஐயா கிட்ட பார்த்தது ரொம்ப பிடிச்சது. அவர் பெரிய விஷயம் புராணமெல்லாம் எடுத்துக்காம சாட்டாக நம்மளுக்கு என்ன தேவையோ தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு இந்தந்த கோயில் பலிகாரங்கள் இருக்குது, அது நீங்களே பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. பிடிச்சது உடனே ஐயா கிட்ட ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு ஒரு மனசில் ஆசை. அப்போது என்னென்ன பூர்வ ஜென்ம கர்ம வினை பயன்கள் இருக்குதோ அதையே நம்ம ஜாதகத்தில் பார்த்து சொன்னார். இந்த மாதிரி ஒருத்தர் யாருமும் சொல்லலை.
நெடுந்தூர பயணம், நம்பிக்கை பெருக்கெடுத்து இறைவனிடம் மண்டியிட்ட தருணம். குருவான subam marimuthu ஐயா அவர்களின் ஒருங்கிணைத்த பயணத்தின் முழுமை பெற்ற குழுவினர் மீண்டும் இப்படி ஒரு பயண அனுபவம் அமையுமா என்ற ஏக்கத்தில் ஒருவருக்கொருவர் கொண்ட அன்பையும் அரவணைப்பையும் வியக்க வைத்த கடைசி நேரம். இம்மையிலும் நன்மை தருவது கோயில் மட்டுமல்ல, subam marimuthu ஐயா அவர்களின் ஆன்மீக பணியும் என்பதற்கு தன்னை நாடி வந்தவர்களை அழைத்து வந்து அவர்களின் வேண்டுதலையும் நிறைவேற்றி வைத்ததை ஒவ்வொருவரும் மறக்க முடியாத இந்த பயணத்தின் நிகழ்வுகள் நிலைத்திருக்க subam marimuthu ஐயா அவர்களுடன் ஒன்றாய் இணைந்து புகைப்படம் ஒன்றை எடுத்துக்கொண்டு இந்த ஆதிகால பரிகார பயணத்தை நிறைவு செய்தனர்.
இயற்கை என்னும் இறைவன் அன்பில் உயிரை கண்டேன். இயற்கை என்னும்
எரிவது மோட்ச விளக்கின் தீபச் சுடர்கள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் ஆன்மாக்களின் கரும வினைகளும் பாவங்களும் தீர்க்கப்பட்டு அவர்கள் நமக்கு எதிர்கால வாழ்வு சிறப்பானதாக அமைய ஆசிர்வதித்து வழி அனுப்பும் தீப ஒளிச்சுடர்தான் இது.
உன்னில் என்னை கண்டேன். இயற்கை என்னும் இறைவன் கண்டேன், அன்பில் உயிரை கண்டேன். இயற்கை என்னும் இறைவன் கண்டேன்.